இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு இடும்பாவனம் கார்த்தி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
சமீப காலமாக நாம் தமிழர் கட்சி
நாம் தமிழர் கட்சி என்ற கட்சியிலிருந்து இடும்பாவனம் கார்த்தியின் ஆடியோ
ஆமா வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்
ஆடியோக்கள் அதிகமா வெளியாகிட்டு இருக்கு. நீங்க வந்து போலீஸ் தான் அதை பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சீங்க. உங்க உங்க தலைவரை கூட வச்சிருந்தாரு.
நீ யாருன்னு எனக்கு தெரியும். போதைய போட்டினாவே உலக அரசியல் இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ. கேட்க முடியல, போதை இல்லாம கேட்க முடியல.
அதாவது திமுக அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு சகிப்புத்தன்மையற்ற அரசாக இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கு.
சொல்றேன், டக்குனா சொல்றேன். கக்கியாச்சா என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல்.
பொதுவா பாஜக தான் மாற்று கருத்தை ஏற்க மாட்டாங்க, ஜனநாயகத்தன்மையோட இயங்க மாட்டாங்க. ஆனா திமுக தமிழ்நாட்டுல அப்படி இருக்கு.
அழுதுக்கு இருக்க நீ.
அந்த விஷயத்துக்காக நான் இதை படிக்க போறேன். மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் படிக்க முடியுமா மானங்கெட்ட தேவடியா மவனே, முடிஞ்சா என் மேல கேஸ் போடு, இதை உன் புருஷன் சுடலையிடம் சொல்லு. இதெல்லாம் சிஎம் பத்தி அவங்க போட்ட பதிவு. டேய் யாருடா அவன், ஸ்டாலின் மணியை தாங்கி பிடிப்பதில் பெரிய கெட்டிக்காரனா இருக்கானே, இவனையெல்லாம் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா எப்படா தேர்ந்தெடுத்தீங்க, நல்ல தருதலையா இருக்கானே. அப்புறம் சீமானை விமர்சித்து யாராவது பதிவு போனா ஆ ஊ என்றால் சீமானின் வாழைப்பழத்தை பிடித்து தொங்க ஆரம்பித்து விடுகிறார்கள்.
ஐயா எதுக்கு முடியா பேசுற, எடுப்பா இருக்கு ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி.
போட்டி போட்டு பேசுறதுக்கு நான் என்ன புலவனா?
ஐயோ
அவங்க வீட்டுக்கு வருவேன், வந்து உன் பொண்ணையும் உன் ஒய்ஃபையோட பிறப்புறுப்பை கிழிப்பேன் அப்படின்னு வெளிநாட்டுல இருந்து போன் கால்ஸ் வருது.
நான் ஊர்ல இருந்தேன்னா உன் வீட்டுல வந்து உன் பொண்டாட்டில பிள்ளை வரையும் பிறப்புறுப்பு கிழிச்சிருவேங்கிறாங்க. பிள்ளைய பேசுறேன், இவனும் தமிழ, என் பிள்ளை மேடை ஏறி என் தாய் தமிழ் உறவுகளேன்னு சொல்லி பேசுது.
ஏன் மேல அன்பு கொண்டவங்க ஆயிரம் பேர் இருப்பாங்க கட்சியில. ஏன் இப்படி பண்றீங்கன்னு உங்களை கேட்பாங்க, நீங்க அதுக்கு பதில் சொல்லும்போது உங்க திட்டி இருப்பாங்க.
ஏதாவது பேசுன
உங்க வீட்டு பிள்ளைனா பத்திரமாத்து தங்கமா மின்னணும், அடுத்தவன் வீட்டு புள்ளனா அலுமினிய பத்திரமா தேயணுமா?
திமுக யாரு விமர்சிக்கிறாங்களோ, யாரு கேள்வி எழுப்புறாங்களோ, யாரு வந்து அம்பலப்படுத்துறாங்களோ அவங்க எல்லாருமே குறி வச்சு ஏதாவது விதத்துல வந்து தாக்கப்படுறாங்க, அடக்குமுறைக்கு உள்ளாகுறாங்க, இல்ல வந்து அவதூறு பரப்பப்படுறாங்க.
சாரி, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. அவன் ஒரு முட்டா பையன்.
அவன் தப்பா சொன்னாலும் நீ கரெக்டா கண்டுபிடிச்ச பாத்தியா, அதனால தான் நீ பாஸ்.
இப்படி பேசுகின்ற ஒரு அயோக்கிய பயல, ஒரு ஆபாசமும் வக்கிரமும் அவதூறும் நிறைந்த ஒருவனை கைது செய்தால் அதற்கு கருத்துரிமை அப்படின்னு ஒரு பெண் நிர்வாகியே பேசுறாங்க.
அடி உங்க புறாவல அடியோ முட்டைக்கனே, கண்ணு மொழி ரெண்டையும் தோண்டி பிடுவேன்.
அவர்களை யாராவது இப்படி ஆபாசமாக பேசினால் அவர் காத்திருப்பாரா? இல்ல அவரது குடும்பத்தில் இருப்பவர்களை கொலை செய்து விடுவேன், உன்னுடைய குழந்தையை கொன்று விடுவேன் அப்படின்னு யாராவது பேசினா அது கருத்து சுதந்திரம். ஒருத்தங்க கருத்து பதிவிட்டாங்க, அதற்கு பதிலடியாக இன்னொரு கருத்து பதிவிட்டாங்க அப்படின்னு பேசுவாங்களா?
சோறு என்ன கேக்குற?
எவ்வளவு எவ்வளவு ஆபாசமான அருவருப்பான இந்த வார்த்தைகளுக்கு அவர்கள் கூச்சமில்லாமல் முட்டு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது.
பன்னிரண்டு மணி நேர வேலை அந்த திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது கூட்டணி கட்சியில எதிர்த்தாங்க.
நான் என்ன சொல்றேன்,
நீங்க என்ன சொல்றீங்களா, போராடவே வழி இல்ல அப்படின்றீங்கல்ல?
இல்ல இல்ல,
நடா நொல்லைங்கண்ணா, இப்பதான் இருக்குது.
தெரியும்ண்ணா, தெரியாம சொல்லிட்டான், விட்டுருக்கண்ணா.
நாம் தமிழர் செய்யறது அடையாள போராட்டமா?
வள்ளூர் கூட்டத்தையோ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையோ நடக்கிறது எல்லாமே அடையாள போராட்டங்கள் தான்.
No comments, simply yes.
அரசியல் ரீதியா நீங்க வைக்கிற விமர்சனங்களை தாண்டி இந்த ஆடியோ அரசியல் தான் அதிகமா பேசப்படுது, இல்ல அதிகமா பகிரப்படுது. இப்ப நீங்க வந்து மின்கட்டண உயர்வு எதிர்த்து போராட்டம் பண்ணீங்க, கள்ளச்சாராய மரணங்கள் எதிர்த்து போராட்டம் பண்ணீங்க. நீங்களே கூட மேடைகள்ல அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதிகமா சீமானே கூட பேசுறாரு.
முதலாளி பதில காணோம்.
சீமான் நீ பழைய கொஸ்டின் எழுப்புனது நாம தான், ஆர்ப்பாட்டம்னு சொல்ல முடியாது. ஒரு வீடியோ அவ்வளவுதான்.
யூடியூப் ரிலேஷனுக்கு ரிப்ளை,
ஒரு ரிப்ளை வீடியோ போட்டிருக்கோம். ஏட்டா முண்டா கனிமாட்டு தண்டா. இது எங்கேயோ ஒரு ஸ்டுடியோவில் உட்காந்து அண்ணா நகர் போனாங்க, சாட்டை ஸ்டுடியோவில் உட்காந்து ஒரு ஒன் ஹவர் கிரீன் மேட்ல உட்காந்து ஷூட் பண்ணி போட்டாங்க. அவனுக்கு அந்த ரெவன்யூவாவது போயிருக்கும்.
பாயிண்ட் பாஸ்
பல்ல விளக்குடா.
அந்த ரெவன்யூ ஷேராவது வாங்கியிருந்திருக்கலாம்.
இல்ல இல்ல, அதுல ஒரு
அவன்கிட்ட பேலன்டைன்ஸ் ரெவன்யூ மாட்டம்லாம் இருக்கும். வரும்போது ரெண்டு புள்ள பிடிச்சி உள்ளே போட்டு வந்துருக்கலாம்.
ஆமா,
அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய மீட்டிங். நீ யோசிச்சு பாரு, ஒரு லட்சக்கணக்கில் செலவாயிருக்கும். பூரா மக்களும் வந்து வேலையை விட்டு அவன் வண்டி ஆட்டோ அது இதுன்னு பிடிச்சிக்கிட்டு கொடிமரம் கட்டணும், அதை பட்டணும், போஸ்ட் ஓட்டணும், இதை உட்காந்து ஷேர் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும். அவனே லைக் பண்ணி அவனே பத்து ஷேர் பண்ணி அதிகமான நம்பர்ஸ் கொண்டு போய் காமிக்கணும்.
பிரஸ் மீடியாலாம் வேற வருவாங்க,
அது வேற இருக்கு. அப்புறம் அண்ணனுக்கு அதுக்கு முன்னாடி நாலு ரவுண்டு ஊற்றி அனுப்பணும், அதுக்கு ரம்மி மாட்டணும், பேலன்டைன்ஸ் ஒருத்தன் வாங்கிட்டு வரணும், இப்படி ஏகப்பட்ட
பெட்ரோல் செலவு, சரக்கு செலவு, வர வழியில எங்கேயா ஹோட்டல் தான் இருக்கும், அதுக்கு ஒரு செலவு,
ஆமா, அதுக்கு ஒரு செலவு. அது மட்டும் இல்லாம அங்க ஆடியோ செலவு, எக்கச்சக்கமான செலவுகள் இருக்குல்ல. ஒட்டுமொத்த செலவு ஏன்டா ஒரு ஒரு வீடியோ உட்காந்து நான் ஒரு கேமரா வச்சு ஒரு வீடியோ போட்டதுக்கு இத்தனை லட்சம் செலவு பண்ணி என்னை எதிர்த்து நீ ஆர்ப்பாட்டம் போட்டதுக்கு உண்மையிலேயே யூடியூப் வந்து பெருமை கொள்கிறது.
இப்போ சொன்னா ராஜ் ரொம்ப மூட் அவுட் ஆயிருவான் மச்சான். இப்போ சொல்ல வேண்டாம், ப்ராமிஸ்.
Mother promise.
தொடக்க நிலையில அந்த கண்ணுக்குட்டிங்கிற முதன்மை குற்றவாளி வீட்டுக்கு போய் சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு பேசுறாரு.
அந்த வீடியோ என்ன இருக்குல்ல?
இருக்கு.
அந்த வீடியோ என்ன இருக்குல்ல யூடியூப்ல? சாட்டை துரைமுருகன் மட்டும் தான் அதை பேசுறாரா? வேற யாருமே பேசலையா?
நான் கேட்ட கேள்விக்கு நீ பதிலே சொல்லியே.
அவங்க குறி வைக்கிறாங்க எப்ப கைது பண்ணலாம்னு. குறி வச்சுட்டு விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்ச உடனே அவரை கைது பண்றாங்க.
அதுதான் நான் விரும்புறேன். அந்த ஒரு அலை, அந்த ஒரு அந்த ஒரு மூமெண்ட்.
கைது செய்யப்படாம வெளியே வந்துட்டாரு.
வர வர எங்க யாரு எப்படி வந்தாங்க? சிறைப்படுத்த முயற்சி பண்ணாங்க, நீதிபதி சிறைப்படுத்த மறுத்துட்டாரு.
ஆமாங்க,
முதல் செய்தி அங்க. அப்புறம் அவர் வந்து அந்த பாடலுக்காக கைது செய்யப்படுறாருன்னா அது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம்.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
விக்கிரவாண்டி தேர்தல்ல ஓட்டு கேக்குறீங்க, அந்த பாட்டுக்கான அவசியம் என்ன இருக்கு?
தெரியலையப்பா.
விக்கிரவாண்டி தேர்தல இதுதான் பேசணும், ஏதாவது சட்டம் இருக்கா? சூழலியல் அரசியல் பேசுவோம், இயற்கை விவசாயத்தை பேசுவோம், உணவு அரசியல பேசுவோம், எல்லாத்தையும் பேசுவோம்.
நொட்டினாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
நாங்க என்ன பேசணுங்கிறது எப்படி நீங்க தீர்மானிப்பீங்க?
செருப்பு எடுத்து காட்டுவீங்க.
செருப்பு எடுத்து எங்க காட்டினாங்க? எப்ப
செருப்பு பிஞ்சு போகும்.
உங்க தலைவர் காட்டினாரு.
நான் கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்றேன்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
ஏன் பொது மேடைகள்ல செருப்பு எடுத்து காட்டுறாரு? இது எப்படி வந்து சரின்னு சொல்லி சொல்ல முடியும்?
அதாவது அதெல்லாம் ஒரு அரைச்சிட்டு இருந்தாங்க.
அப்ப அரைச்சிட்டோம்னாக்கா உங்க அண்ணன் பயன்படுத்தின அதே கூணாமவன் தேவநாமவன் அப்படின்னு சொல்லிட்டு நானே திட்டுன்னு வைங்க. எப்பா எடிட்டர் இதை கொஞ்சம் பீ போட்டுக்குப்பா, ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு எப்பா
ஐயா ஐயா பீ போட்டுருவீங்கன்னு சொன்னா நானும் கூட பேசுறேன்.
பேசும்போது அந்த பீ போட்டீங்களா கீழே அரைச்சிட்டோம்னு போட்டுருங்க. ஏன்னா நானும் கொஞ்சம் அரைச்சிட்டு அடைஞ்சுக்கிறேன்.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
அப்ப இந்த மாதிரி பேசினாக்கா அது கெட்ட வார்த்தைகள் இல்லை, இனிமே அரைச்சிட்டுறோம்.
ரொம்ப வருஷமா இந்த தமிழ்நாட்டுல அறம்ங்கிற வார்த்தை மாட்டிக்கிட்டு
இது போய் அரைச்சிட்டோம்னாக்கா இந்த அரைச்சிட்டதை நான் வாங்கிட்டு அடிக்கடி கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். உங்க நொண்ணங்கிட்டையும் நான் அடிக்கடி அரைச்சிட்டு கொள்ளணும்னு ஆசைப்படுறேன்.
எல்லாம் ஒன்னால விஷம் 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 விஷம்.
ஆனா பாட்டுங்கிறது அவர் இயற்றி பாடல, யாரோ இயற்றினது, ஏற்கனவே இருந்தது.
ஆனா நான் கேக்குறேன், சண்டாளுங்கிற வார்த்தையை வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு.
மேற்கோள் காட்டி
ஆனா அவரே வந்து சண்டாளன் கூட இப்ப சொல்லக்கூடாதுன்ற மாதிரியான வீடியோக்கெல்லாம் பழைய வீடியோல பேசியிருக்கிறாரு. அந்த அதை அதை எப்படி பாக்குறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
அந்த பாடல்ல சண்டாளங்கிற வார்த்தையை அவர் இட்டு நிரப்பல, இன்னொரு வார்த்தை இருந்து அவர் இட்டு நிரப்பல.
அந்த வார்த்தை தவறான வார்த்தைன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாருல, அதை கேக்குறேன்.
பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப் பேசுங்க.
பொது சமூகத்தால எப்படி பயன்படுத்தப்படுதுன்னா, ஏமாற்றுக்காரன், ஒரு மோசடி பேர்வழி, ஒரு பித்தலாட்டக்காரன், இந்த பொருள்படம் தான் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது.
அப்படி இல்லன்னு அவரே பேசியிருக்காரு.
வர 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 இருங்க.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
இந்த வார்த்தைய ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ஐயா கருணாநிதி பயன்படுத்திருக்காங்க. இந்த
அவர் எழுதின படங்கள்லயே இருக்குங்க, பேசிட்டீங்க.
வர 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 இருங்க. பொது சமூகம் அந்த வார்த்தையை பயன்படுத்தி
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
ஆனா
அப்படி இல்ல, சண்டாளன்னு சொல்லக்கூடாதுன்னு சாட்டை துரைமுருகன் பேசியிருக்காரு, அதுக்கு பதில் கேக்குறேன் நான்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
சப்போர்ட் இருக்கிறாப்ல, அவரு பேசாதே நான் பேசிட்டேன் அப்படின்னு பேசுறாப்ல.
அப்ப அவர் வந்து ஈழத்துக்கு துரோகம் பண்ணாருன்னு நீ சொல்ற, இதே மாதிரியான குற்றச்சாட்டு உன் மேலையும் வைக்கிறோம். அப்ப என்ன சொல்லுவாயா? ஐயா மட்டும் தான், ஐயா தான் துரோகம் பண்ணிருக்காரு, அதே மாதிரி நானும் துரோகம் பண்ணேன் அதே மாதிரி சொல்லிட்டு போவியா? அறிவில்லை உனக்கு. அரைபோத நாய்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.